Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நான் மிக மிக ரசித்த ஒரு பாடலை பற்றி தான் நான் பேச வந்திருக்கின்றேன். நான் ரசித்த பாடல், என் மனதை தொட்ட பாடல், என் மனதை உருக்கிய பாடல், இறை பாடல். அந்த பாடலை நீங்களும் கேட்கணும். நீங்கள் கேட்டிருக்கலாம், கேட்காம தவற விட்டவங்களுக்காக இந்த பாடலை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன். கேட்காதவர்கள் கேட்பதற்காகவும் இந்த பாடலை படைத்தவர்களுக்கு பாராட்டும் விதமாகவும் தான் நான் இந்த பதிப்பை நான் வெளியிட இருக்கிறேன். அப்படி என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை பக்தர்களுக்கு நன்கு பரிச்சயமான விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி தொலைக்காட்சி. அந்த ஜோதி தொலைக்காட்சியில் என்ன சொல்கிறது, காலையிலிருந்து இரவு வரை உங்களுக்கு பாடல்களும் கோவில் விழாக்களை பற்றியும் கோவில் செய்திகளை பற்றியும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் எப்பயுமே அதில் போடுகின்ற பாடல்கள் நமக்கு மனசை கவரக்கூடியதாக, மனதை உருக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதில் சமீப காலமாக தஞ்சை பெருஉடையார் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது விரைவில் அப்படின்னு விளம்பரம் வந்துக்கிட்டே இருந்தது. நான் நினச்சேன், இது என்ன சிவன், தஞ்சையில் மட்டும் என்ன இருக்காங்க, சிவன் தானே, சிவன் பாடல் எவ்வளவோ இருக்கு, இது என்ன தஞ்சை பெருஉடையார் பாடல் இப்படி ஒரு விளம்பரம் பண்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நான் வந்து ஒரு சிவன் பக்தை அப்படிங்கிறனால எனக்கு ஒரு ஆர்வமும் இருந்தது. என்னைக்கு போடுவாங்க அப்படின்னு பார்த்து போடுற அன்னைக்கு அதை போடுற அஞ்சு நாள் தான் ஆச்சு அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணி. அதை நான் கேட்டேன். அப்பா அட்டேங்கப்பா, அப்படியே அப்படியே உருக வைக்குதுங்க. அது என்ன ஒரு இசை, அந்த இசை, குரல், பாடல், அந்த காட்சிகள், வர்ற காட்சிகள் எல்லாம் அப்படியே அந்த என்ன சொல்றது, நம்ம எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுறணும். அப்படியே மெய் உருகி சிந்தை உருகி அப்படியே நம்ம கண்ணை மூடி அந்த சிவன்கிட்டயே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரிகள், அந்த இசை, பாடல். குறிப்பா இந்த பாடலை இசை அமைத்து பாடியது கிரிஸ் அவர்கள். இன்னொரு ஆண் குரல் இணைந்து பாடியிருக்கிறாங்க. தஞ்சை ஜோதி தொலைக்காட்சிக்காக இவங்க இதை செஞ்சிருக்கிறாங்க. தஞ்சை பெருஉடையார் பாடல் அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்சி பாடலும் அது அந்த பெருவுடையாரை பற்றி தான் வருது. அந்த காட்சிகள் வரும்பொழுது அந்த கோயிலை பற்றிய வரலாறுகள் உங்களுக்கு அந்த நீள உயரங்கள், அகலங்கள், இன்னும் தமிழுக்கும் அதற்கும் உள்ள ஒத்துமைகள், அது போல் அந்த வரலாறுகளை வந்து அப்படியே காட்சிகளாக காட்டுறாங்க. தெரியாதவங்களுக்கு வந்து இது புது செய்தியாக இருக்கும். இன்றைய தலைமுறை பார்த்து இப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். முக்கியமா மிக மிக அருமையான பாடல் இது. அந்த சிவோகம் அப்படின்னு வரும்போது பா என்ன சிவலோகத்துக்கே போன மாதிரியாக, அடடடா. அதே மாதிரி தொடக்க வரியிலேயே அவங்க வந்து அந்த தஞ்சை பெருவுடையாரை பற்றி அப்படியே சொல்லிட்டே வந்து வாரார் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்படியே இந்த மன்னர்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மன்னர்களின் பட்டப்பெயர்கள் எல்லாம் சொல்லிட்டு வந்து வருகிறார், வர வரார் பராக் அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு அமைப்புல அந்த பாடல் தொடக்க வரிகளை அமைச்சிருக்காங்க. கேட்காதவர்கள் உடனடியாக போய் கேளுங்க. உங்களுக்கு வந்து யூடியூப்லேயே வருது, ஜோதி தொலைக்காட்சி தஞ்சை பெருஉடையார் பாடல்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாடல் வருது. பாருங்க, கேளுங்க. உங்களுக்கு மனசுல எப்படி அதை கேட்கும் பொழுது உங்களுக்கு அது என்ன உணர்ச்சி உண்டாகிச்சு அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பாடலை அனைவரும் கண்டு அதனை தவற விடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இந்த பாடலை படைத்த ஜோதி தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள். அந்த இவ்வளோ அருமையாக இசையமைத்து பாடிய கிரிஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். Nuvali Viziyaadiயின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, நேயர்கள், Nuvali Viziyaadi நேயர்கள் இந்த பாடலை தவற விடாமல் பாருங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ ஏற்கனவே இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடலை கேட்டவர்கள் இந்த பாடலை கேட்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய உணர்ச்சிகளையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.